ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் நிஜ வாழ்க்கையில் மட்டுமல்ல திரைப்படத்திலும் கூட மது புகை அருந்தி நடிக்க மாட்டாராம். அப்படி இருக்கையில் எம்ஜிஆர் அவர்களையே ஒரு இயக்குனர் கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் நீங்கள் மது அருந்திதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினாராம். பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அதை எப்படி சமாளித்தார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ஜிஆர் முதல்வராக அரியணையில் அமரும் வரை அவர்தான் தமிழ் திரையுலகின் வசூல் சக்கரவர்த்தியாகவும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராகவும் நம்பர் 1 ஹீரோவாகவும் இருந்தார். நாடகத்தில் நடித்து சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்து சாதாரண நடிகராக அறிமுகமாகி துணை பாத்திரங்களில் நடித்து பின்னர் கதாநாயகனாக உயர்ந்து நம்பர் 1 இடத்தை அவர் பிடித்தது ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்தால் அல்ல. அதற்கு பின்னால் இருந்தது அவருடைய ஈடுபாடு மிகுந்த திட்டமிட்ட கடும் உழைப்பு. எம்ஜிஆரின் 100வது படம் ஜெமினியின் ஒளிவிளக்கு. எஸ். எஸ். வாசன் அவர்கள்தான் இதை தயாரித்தார். எம்ஜிஆரின் முதல் படமான சதிலீலாவதி கதையை எழுதியவர் எஸ். எஸ். வாசன் அவர்கள். ஜெமினி பேனரில் அவர் தயாரித்த படமே எம்ஜிஆரின் 100வது படமாக அமைந்தது. இந்தியில் நடிகர் தர்மேந்திரா நடித்த பூல் அவர் பக்தர் என்ற படமேதான் தமிழில் ஒளிவிளக்கு என்று மாறியது. படத்தில் ஒரு காட்சியில் தீப்பிடித்து எரியும் வீட்டில் சிக்கிக்கொண்டு தவிக்கும் குழந்தையை எம்ஜிஆர் காப்பாற்றுவார். இதில் அவருக்கு தீக்காயம் ஏற்பட்டு உயிருக்கு போராடும் நிலையில் அவரை காப்பாற்ற இறைவனிடம் மன்றாடி சவுகார் ஜானகி பாடுவார். ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன் பாடல்தான். 1984இல் எம்ஜிஆர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற போது தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. எம்ஜிஆர் மது குடிப்பது போன்ற காட்சி அமைப்பு படங்களில் கூட சிகரெட் மதுவை தொடாத எம்ஜிஆர் குடியின் தீமையை உணர்த்துவதற்காகவே தானே குடிப்பது போல நடித்த ஒரே படம் அந்த படம்தான். குடியின் தீமையை உணர்த்தும் வகையில் தைரியமாக சொல், நீ மனிதன்தானா, நீதான் ஒரு மிருகம், இந்த மதுவில் விழும் நேரம் என்று பாடியிருப்பார். அந்த பாடலில் எம்ஜிஆரின் மனசாட்சி அவர் வடிவில் மேலும் 4 பேராக மொத்தம் 5 எம்ஜிஆர்கள் பல வண்ண உடைகளில் திரையில் தோன்றும் காட்சியில் தேட்டர் இரண்டு படும். இப்போது போல எல்லாம் அப்போது சினிமாவில் தொழில்நுட்பம் முன்னேறவில்லை. மாஸ்க் முறையில் ஒவ்வொரு எம்ஜிஆராக இந்த காட்சியை எடுத்திருப்பார்கள். காட்சி சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக காலையில் இருந்து இரவு முதல் பல நாட்கள் இந்த பாடல் காட்சிக்காக எம்ஜிஆர் மெனக்கெட்டார்.
பாடல் காட்சி முழுவதும் படமாக்கப்பட்டது. ஜெமினி ஸ்டூடியோவிலேயே ரஷ் போட்டு பார்க்க வேண்டும். படத்தின் தயாரிப்பு வேலைகளை எல்லாம் எஸ். எஸ். வாசனின் மகனும் ஆனந்த விகடன் ஆசிரியராக இருந்தவரும் ஊழியர்களால் மரியாதையாக எம்டி என்று அழைக்கப்பட்டவருமான எஸ். பாலசுப்ரமணியன் அவர்கள்தான் கவனித்து வந்தார். பின்னர் எம்ஜிஆர் நடித்த சிரித்து வாழ வேண்டும் என்னும் படத்தையும் இவர்தான் இயக்கினார். பாடல் காட்சிக்காக காலையில் இருந்து இரவு வெகு நேரமாகியும் நடித்து கொடுத்த எம்ஜிஆர் அவர்கள் களைப்பு காரணமாக பாடல் காட்சியின் ரஷ் பார்க்காமலேயே நள்ளிரவில் வீட்டுக்கு புறப்பட்டார். ரஷ் போட்டு பார்த்துவிட்டு எப்படி வந்திருக்கிறது என்று எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பினார். சிறிய அரங்கில் ரஷ் பார்த்தபோது தைரியமாக சொல் நீ என்ற பாடல் காட்சி சிறப்பாக வந்திருந்தது. உடனே எம்ஜிஆருக்கு ஃபோன் செய்து நல்லா வந்திருக்குன்னு சொல்லிடுப்பாய் என்று உதவியாளரிடம் கூறினார் பாலசுப்ரமணியன் அவர்கள். அப்போது பின்னாலிருந்து அவரது தோள் மீது ஒரு கை விழுந்தது. திரும்பி பார்த்தபோது புன்னகையுடன் நின்றிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். விஷயம் என்னவென்றால், களைப்பால் வீட்டுக்கு கிளம்பிய எம்ஜிஆருக்கும் பாடல் காட்சி எப்படி வந்திருக்கிறது என்று பார்க்க ஆசைப்பட்டாராம். அதனால் களைப்பை உதறிவிட்டு ரஷ் திரையிடும் அரங்குகள் வந்து படம் பார்த்து கொண்டிருந்தவர்களை தொந்தரவு செய்யாமல் அமைதியாக பின்னால் அமர்ந்திருக்கிறார்.
தொழில் மீது அவருக்கு இருந்த அவ்வளவு ஆர்வமும் அர்ப்பணிப்புடன் கூடிய உழைப்பும் தான் அவரை திரைத்துறையில் அந்த அளவுக்கு முன்னேற வைத்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த தமிழின் முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் முதன் முதலில் பகுதி கலரில் தயாரிக்கப்பட்ட படம் நாடோடி மன்னன். சரவணா பிலிம்ஸ் பட நிறுவனம் தயாரித்த வண்ணப்படம்தான் படகோட்டி. விஜயா கம்பைன்ஸ் தயாரித்த தமிழின் முதல் வண்ணப்படம் எங்கள் வீட்டு பிள்ளை. ஏவிஎம் சார்பில் தயாரிக்கப்பட்ட அன்பேவா படம்தான் அந்நிறுவனத்தின் முதல் வண்ணப்படம். ஆர்ஆர் பிக்சர்ஸ் முதல் வண்ணப்படம்தான் பறக்கும் பாவை. ஜெமினி நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் வண்ணப்படம் ஒளிவிளக்கு. சத்யா மூவிஸ் பேனரில் தயாரான முதல் வண்ணப்படம் ரிக்ஷாக்காரன். தேவர் பிலிம்ஸின் முதல் வண்ணப்படம் நல்ல நேரம். இந்த எல்லா படங்களிலும் கதாநாயகன் வண்ணமிகு நாயகன் தான் நமது மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.